வணக்கம். sara'su sweet home வழங்கும் வாழ்க தமிழ் வளர்க தமிழ். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நெடில் என்றால் என்ன, அதற்கு எடுத்துக்காட்டு தருக அப்படின்ற கேள்வியை பார்க்க போறோம்.
அ, இ, உ, ஏ, ஓ அந்த மாதிரி எழுத்துக்கள் தான் குறில் எழுத்துக்கள். ஒரு எழுத்தினை ஒலிப்பதற்கு ஒரு மாத்திரை அளவு ஆகும். அதாவது ஒரு வினாடி எடுத்துக்கொண்டால் அந்த எழுத்து தான் நம்ம வந்து குறில் எழுத்துக்கள் சொல்லிட்டு சொல்கிறோம். அதுக்கு உதாரணமும் நான் சொல்லிட்டேன். அதுக்கு உதாரணம் பாருங்க, ஆ, இ, உ, ஏ, ஓ. இப்போ அதுக்கு படம், பாடாயும், வரம், களம், மனம், மலை. நெடில் என்றால் என்ன? இப்போ குறில் பார்த்தா இப்போ நெடில் என்றால் என்ன, அவை அவை எடுத்துக்காட்டு பார்க்கலாம்.
உயிரெழுத்துக்கள். உயிரெழுத்துக்கள் அதாவது அ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஐ இந்த ஏழு எழுத்துக்களும் இரண்டு மாத்திரை பெறும். சரிங்களா? இரண்டு மாத்திரை அளவே அது பெறும். இவை ஏழு முறையே பதினெட்டு மெய்யெழுத்துக்களும், இது வந்து பதினெட்டு மெய்யெழுத்துக்களுடன் சேரும்போது புணரும்போது உருவாகும் உயிர் மெய் எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்துக்கள் அல்லது நெட்டெழுத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அதுக்கு உதாரணத்தை நாம இப்ப பார்க்கலாம். காலம், பாடம், வாரம்.
வானம். இப்போ பாருங்க, குறில் நெடில் சேர்ந்த மாதிரி எழுத்துக்களை நம்ம இப்போ பார்க்கலாம். படம், குறில் வந்து படம், பாடம், நெடில். தரம், தாரம். இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு? கொடி, கோடி, குண்டு, கூண்டு, சிட்டி, சீட்டி. இப்போ பாருங்க, இதெல்லாம் உதாரணங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.